எழுபது கோடி, எழுபது கோடி. ஆமாங்க, அண்ணாமலையோட மனைவி எழுபது கோடிக்கு சொத்து வாங்கியிருக்காங்களா அவங்க. இப்படிதாங்க இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா எல்லா இடத்துலயுமே என்ன நியூஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களோட மனைவி எண்பது சென்ட் இடம் வாங்கியிருக்காங்கப்பா. இந்த எண்பது சென்ட் இடத்தோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? எழுபது கோடியா. எழுபது கோடிக்கு இவங்களால எப்படி சொத்து வாங்க முடியும்? அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. இப்படி இருக்கும்போது இவ்வளவு சொத்தை எப்படி இவங்களால வந்து சேர்க்க முடியும்? இதுல ஏதோ மர்மம் இருக்க மாதிரி தானே தெரியுது அப்படின்னு இஷ்டத்துக்கு நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களோட மனைவி வந்து எண்பது சென்ட் வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா? அந்த சொத்துக்கான வில்லங்க பத்திரத்திலே என்ன வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எண்பது சென்டோட மார்க்கெட் வேல்யூவே வந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனா இதை வந்து கரெக்டா பார்க்காம எழுபது கோடிக்கு இவங்க சொத்து வாங்கியிருக்காங்கன்னு இஷ்டத்துக்கு வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட இந்த இடம் எங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சூலூர் பக்கத்துல செலக்கரைச்சல் அப்படின்ற ஒரு கிராமத்துலதான் இந்த ஒரு இடத்த வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு இடத்த வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு, பாத்தீங்களா அண்ணாமலை அவர்களோட மனைவி இம்புட்டு கோடி சொத்து வாங்கியிருக்காங்கப்பா, என்னமோ அண்ணாமலை அவர்கள் நேர்மையான மனிதர் அப்படி இப்படின்னு பேசினாரு, பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சொத்து குவிப்புல ஈடுபட்டிருக்காங்கன்னு இஷ்டத்துக்கு வந்து இது மாதிரி உருட்டி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்குதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஏழு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் எழுபது கோடிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாதா உங்களுக்கு? அண்ணாமலை அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பண்றாருன்னு தெரிஞ்சா வந்துருவீங்களே, அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு பேசுங்கப்பா, இஷ்டத்துக்கு உங்க இடத்த உங்க இஷ்டத்துக்கு உருட்டி விடாதீங்கன்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில இந்த ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆர்வமா வந்திருக்குங்க. அவர் சும்மா சாதாரணமா க கேள்வி கேட்டாலே எடக்கு மடக்கா பதில் சொல்லி விட்டுருவாரு. இப்படி இருக்கும்போது ஏழு லட்சத்தி இருபதாயிரம் மதிப்புள்ள இடத்த போய் எழுபது கோடிக்கு நீங்க இடம் வாங்கியிருக்கீங்கன்னு அவர்கிட்ட போய் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாரு? அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, எழுபது கோடி கூட நீங்க கொடுக்க வேணாம், அந்த இடத்தோட மதிப்பு எழுபது கோடின்னு தானே சொல்றீங்க, நீங்க ஒரு ஜீரோவை கட் பண்ணிட்டு எனக்கு ஏழு கோடி கொடுத்தா கூட போதும், ஏழு கோடி கொடுத்துட்டு நீங்களே அந்த இடத்த வாங்கிக்கோங்கண்ணா, நீங்களே வச்சுக்கோங்கண்ணான்னு இப்படி சொல்லி கலாய்ச்சி விட்டாலும் கலாய்ச்சி விட்டுருவாருங்க. இதை பத்தி அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்றாரு அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் மேல ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணியே ஆகணுங்க. அதுக்காண்டி இவங்க மாத்தி மாத்தி ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. யாரோ வீட்டுல ஐடி ரைடு நடத்துனாங்க அப்படின்னா, எப்பா அவங்க உங்க சொந்தக்காரங்களாமே, அவங்களோட வருமானத்துல உங்களுக்கும் பங்கு இருக்கா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்க வேண்டியது. இப்ப அந்த கேள்வியெல்லாம் செல்லுபடி ஆகலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்களோட மனைவி வாங்கின இடத்த வச்சுக்கிட்டு இந்த இடம் வந்து இவ்வளோ கோடியாமே அவ்வளோ கோடியாமேன்னு இஷ்டத்துக்கு உருட்ட வேண்டியது. ஆனா இவங்க என்னதான் annamalaiக்கு எதிராக பிளான் பண்ணாலும் ஒரு பொறுப்பு வேகாதுங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க இப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மூணு மாசம் நிம்மதியா வந்திருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் போய் லண்டன்ல படிக்க போனோடனே அண்ணாமலை அவர்கள் எந்த பிரஸ் மீட்டும் கொடுக்காம வந்திருந்தாரு. இதை வந்து பார்த்துட்டு பரவாயில்லப்பா இப்பதான் தமிழக அரசியல் நல்லா இருக்கு அப்படின்னு மீடியாக்காரங்களாம் நிம்மதியா இருந்தாங்க. ஆனா எப்ப அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து ரிட்டர்ன் ஆனாரோ அப்ப இருந்தே தமிழக அரசையும் கதிகலங்க விட்டுட்டாரு, ஊடகக்காரங்களையும் வந்து கதிகலங்க விட்டுட்டாரு. இதனால எதையாவது பண்ணி அவரோட இமேஜை டோட்டல் டேமேஜ் பண்ணணும்னு ஊடகங்கள் வந்து ஏதாவது பிளான் பண்ணிட்டே இருக்காங்க. இதனாலதான் அப்பப்ப அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ற மாதிரி நியூஸை போட்டுட்டே இருக்காங்க. ஆனா இவங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு வகையா வெற்றியா தான் வந்து அமையுது. ஏன்னா அவர் சாட்டையடி போராட்டம் நடத்தினப்ப கூட இது என்ன இப்படி பண்றாரு, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தினாலதான் மக்கள் கிட்ட அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்து அவ்வளோ தூரம் ரீச் ஆகி இப்ப இந்த விஷயம் வந்து தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. அதனால ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் annamalaiக்கு எதிராக என்னதான் மாஸ்டர் பிளான் போட்டாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து அடிக்கிற பால் எல்லாம் வந்து சிக்ஸ் அடிச்சு மரண மாஸ் காட்டிக்கிட்டு தாங்க வந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.